துளசிதாசர் காசியில் கங்கையில் நீராடிவிட்டு விஸ்வநாதரை தரிசிப்பார். எப்போதும் ராமநாம ஜபம் செய்தபடி இருப்பார். இரவில் அஸ்வமேத கட்டிடத்தின் படிக்கட்டில் உட்கார்ந்து ராமாயணம் கதாகலட்சேபம் செய்வார். ஒவ்வொரு நாளும் அவர் படகில் ஏறி அக்கறைக்கு சென்று கங்கையில் நீர் எடுத்துக்கொண்டு வெகு தூரம் சென்று ஒரு காட்டில் காலைக்கடன்களை கழிப்பார். பின் உடம்பை சுத்தம் செய்து கொண்டு மீதியுள்ள தண்ணீரை ராமநாமத்தை சொல்லி ஒரு ஆலமரத்தில் கொட்டிவிடுவார். அந்த ஆலமரத்தில் துர்மரணமடைந்த ஆவி ஒன்று வசித்து வந்தது. அது அந்த ராமநாம நீரை குடித்ததும் தாகம் அடங்கி அதற்கு அமைதி கிடைத்தது. இதன் பயனாக விவேகம் வந்தது. இவர் ஒரு பெரிய மகான் என்று தெரிந்து கொண்டது. அந்த ஆவி ஒரு நாள் துளசிதாசர் திரும்பி போகும் வழியில் மறைந்து நின்றது. துளசிதாசரின் நடை தடைப்பட்டது. உரக்க ராமா ராமா என்று சத்தமிட்டு கூவினார். அப்போது அந்த ஆவி கூறியது, பெரியவரே, பயப்பட வேண்டாம். நான் ஒரு பாவியின் ஆவி. நீங்கள் வார்த்த நீரை குடித்து புனிதமானேன். உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய விரும்புகிறேன், சொல்லுங்கள் என கேட்டது. துளசிதாசருக்கு மனதில் ஒரே எண்ணம்தானே, ராம தரிசனத்தை காண வேண்டும் என்ற எண்ணத்தில் எனக்கு ராம தரிசனம் கிடைக்க வேண்டும் என்றார். அதற்கு ஆவி, இது உங்களுக்கு வெகு சுலபமாயிற்றே என்றது. திகைத்த துளசிதாசர் எப்படி என கேட்டார். அதற்கு ஆவி, உங்களிடம்தான் ராமாயணம் கேட்க தினமும் அனுமன் வருகிறாரே என்றது. அவரிடம் கேட்டால் ராம தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்வார் என்றது. மேலும் திகைத்த துளசிதாசர், அனுமன் வருகிறாரா? எனக்கு தெரியாதே என்றார். ஆமாம், நீங்கள் ஒவ்வொரு நாளும் ராமாயணம் கதாகலட்சேபம் செய்யும் போதும் மக்களுக்கு பின்னால் உட்கார்ந்திருப்பார். நீங்கள் அங்கு வருவதற்கு முன்பே வந்து விடுவார். பிரசங்கம் முடிந்து மக்கள் திரும்பும்போது ஒவ்வொருவரையும் விழுந்து வணங்கிவிட்டு கடைசியில்தான் செல்வார் அவர் என்றது.
துளசிதாசருக்கு ஆர்வம் மேலிட்டது. அவர் எப்படி இருப்பார் என்று கேட்டார் துளசிதாசர். உடம்பெல்லாம் வெண்குஷ்டம், அசிங்கமாக இருப்பார். யாரும் தன்னை தொந்தரவு செய்யக்கூடாது, ஒதுக்க வேண்டும் என்பதற்காகவே அப்படி வருவார். அவர் கால்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ஆவி சென்றது. துளசிதாசர் அன்று இரவு சொற்பொழிவின் ஆரம்பத்திலேயே அனுமனை கவனித்து விட்டார். தன் கண்ணெதிரே, ஆனால் சற்று தள்ளி தலையில் முக்காடிட்டு கொண்டிருந்தார். அன்று பிரசங்கத்தில் சபரியின் கதை. சபரி ராமன் எப்போது வருவாரோ என்று வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறாள். வழியிலே போவோர் வருவோரை எல்லாம் கேட்கிறாள், புலம்புகிறாள். ராமா, என்னை ஏமாற்றி விடாதே, எனக்கு நீதான் கதி, எனக்கு வேறு எதிலும் நாட்டமில்லை. எங்கே சுற்றுகிறாயோ? உனக்கு யாராவது வழிகாட்ட மாட்டார்களா? நீ இங்கு வரமாட்டாயா? உன்னை தேடி நான் அலைய வேண்டும், ஆனால் என்னை தேடி நீ வர வேண்டும் என நினைக்கிறேனே. நான் உன்னை தேடி வர முடியாதே. யாராவது உன்னை அழைத்து வர மாட்டார்களா? ராமனை நான் தரிசனம் செய்வேனா? எனக்கு அந்த பாக்கியம் உண்டா என்று சபரியின் கதையை கூறிவிட்டு மயக்கம் அடைந்து விட்டார் துளசிதாசர். சபை முழுவதும் கண்ணீர் விட்டு கதறியது. எங்கும் ராமநாம கோஷம். பின் வெகுநேரமாகியும் துளசிதாசருக்கு மயக்கம் தெளியவில்லை. சிலர் நெருங்கி வந்து மயக்கம் தெளிய உதவி செய்தனர். அத்துடன் சபை கலைந்து விட்டது. பின் வெகுநேரம் கழித்து கண் திறந்து பார்த்தார் துளசிதாசர். எதிரே குஷ்டரோகி வடிவில் அனுமர் நின்று கொண்டிருந்தார். பிரபோ, அஞ்சனபுத்ரா என்று கதறி அழுது அவருடைய கால்களை கெட்டியாக பிடித்து கொண்டார் துளசிதாசர். அனுமன் கால்களை விடுவித்து கொண்டார். பின் தாசரை தோளில் சுமந்து கொண்டு விடுவிடு என்று நடந்தார். பொழுது விடிந்துவிட்டது. துளசிதாசரை கீழே கிடத்தினார். துளசிதாசரும் கண் விழித்து, நான் எங்கிருக்கிறேன் என்று வினவினார். இதுதான் சித்திரக்கூடம். இந்த இடத்திற்கு ராமகிரி என்று பெயர். ராமன் முதன் முதலில் வனவாசம் செய்த இடம் இதுதான். இங்கே அமர்ந்து ராமநாமத்தை ஜெபியுங்கள்.
ராம தரிசனம் கிடைக்கும் என்று கூறினார் அனுமன். அதற்கு துளசிதாசர், நீங்கள் கூட இருக்க வேண்டும் என்றார். நீங்கள் ராமநாமத்தை சொன்னால் உங்களுடன் நான் எப்போதும் இருப்பேன் என்று கூறிய அனுமன் அங்கிருந்து மறைந்து விட்டார். துளசிதாசரும் ராமஜபம் செய்தார். ராமன் வருவாரா? எப்படி வருவார்? லட்சுமணன் கண்டிப்பாக வருவாரா? எப்படி இருப்பார்? தலையில் ஜடாமுடியுடன் வருவாரா? அல்லது வைரக்கிரீடம் அணிந்து வருவாரா? மர உரி தரித்து வருவாரா? பட்டு பீதாம்பரம் அணிந்து வருவாரா? ரதத்தில் வருவாரா அல்லது நடந்து வருவாரா என்றவாறு இடுப்பில் இருந்த துணியை வரிந்து கட்டி கொண்டார். கண்கொட்டாமல் இங்கும் அங்கும் பார்த்து கொண்டிருந்தார். மலைப்பாதை, அதுவும் ஒற்றையடி பாதை, இருபுறமும் புதர், அப்பால் ஒரு பாறாங்கல், அதன் மேல் நின்று கொண்டு ராம ராம என்று நர்த்தனமாடினார். மலை உச்சியிலிருந்து வேகமாக இரண்டு குதிரைகள் ஓடி வந்தன. அவற்றின் மீது இரண்டு ராஜாக்கள் வந்தார்கள். இவர்களை பார்த்த துளசிதாசருக்கு சந்தேகம் வந்தது. வந்தவர்களின் தலையில் தலைப்பாகை, அதைச் சுற்றி முத்துச்சரங்கள், கொண்டை மீது வெண்புறா இறகுகள். வேகமாக குதிரை மீது வந்தவர்கள் துளசிதாசரை பார்த்து சிரித்து கொண்டே சென்றார்கள். இவர்களை பார்த்த துளசிதாசர், இவர்கள் பெரிய வீரர்கள் என்றாலும் என் ராமன் லட்சுமணனுக்கு ஈடாவார்களா? தலையில் இரத்தன கிரீடமும் மார்பில் தங்க கவசமும் தங்க ஹாரமும் கையில் வில்லும் இடுப்பில் அம்புரா தூளியும் கையில் ஒரு அம்பை சுற்றி கொண்டே என்ன அழகாக இருப்பார்கள் என்று ராமனை தியானித்தவாறே ராமநாமம் சொன்னார். துளசிதாசரிடம் சிறிது நேரம் கழித்து வந்த அனுமன், ராமலட்சுமணர்களை பார்த்தீர்களா என்று கேட்டார். திடுக்கிட்ட துளசிதாசர், பார்க்கவில்லையே என்றார். அதற்கு அனுமன், இந்த பக்கம்தானே குதிரையில் சவாரி செய்து கொண்டு வந்தார்கள் என்றார். வந்தது ராமலட்சுமணர்களா? ஏமாந்து போனேனே என்று அலறினார் துளசிதாசர். அதற்கு அனுமன், ராமர் உங்கள் விருப்பப்படி தான் வர வேண்டுமா? அவரின் விருப்பப்படி வரக்கூடாதா என்று கேட்டார். உடனே துளசிதாசர், சுவாமி, மன்னிக்க வேண்டும், ஒன்றும் அறியாதவன் நான். ஏதோ கற்பனை செய்து கொண்டு வந்தவர்களை அலட்சியம் செய்துவிட்டேன். இன்னும் ஒரு முறை தயவு செய்யுங்கள். அவர்கள் எந்த வழியில் வந்தாலும் சரி, பார்த்து விடுகிறேன் என்றார். சரி, நீங்கள் அருகில் இருக்கும் மந்தாகினி நதியில் இறங்கி நீராடி ஜபம் செய்யுங்கள், ராமரின் தரிசனம் கிடைக்கும் என்றார்.
துளசிதாசரும் மந்தாகினிக்கு ஓடி நீராடி ராமநாம ஜபம் செய்தார். வால்மீகியின் இராமாயணத்தை ஒப்புவித்தார். இதனிடையே இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது. இராமாயணத்தில் பரதன் சித்திரக்கூடத்திற்கு வரும் முன்னால் ராமலட்சுமணர்கள் சித்திரக்கூடத்தில் வசித்து கொண்டு காலையில் மந்தாகினியில் நீராடுகிறார்கள் என்கிற கட்டத்தை படித்து கொண்டிருந்தார். எதிரே மந்தாகினியில் குளித்துவிட்டு இரண்டு இளைஞர்கள் கரையேறி தாசரிடம் வந்தனர். ஒருவன் நல்ல கருப்பு நிறம், மற்றவன் தங்க நிறம். முகத்தில் பத்து பதினைந்து நாட்கள் வளர்ந்த தாடி. சுவாமி, கோபி சந்தனம் தங்களிடம் இருக்கிறதா என்று அவர்கள் கேட்டனர். இருக்கிறது, தருகிறேன் என்று சந்தனத்தை எடுத்தார். சந்தனம் கேட்டவர்கள், எங்களிடம் கண்ணாடி இல்லை, நீங்களே எங்கள் நெற்றியில் இட்டுவிடுங்கள் என்றார்கள். துளசிதாசரும், அதற்கென்ன, நாமம் போட்டு விடுகிறேன் என்று இடது கையில் நீர் விட்டு கொண்டே கோபி சந்தனத்தை குழைத்தார். அந்த கருப்பு பையன் எதிரே உட்கார்ந்து முகத்தை காட்டினான். துளசிதாசர் இளைஞனின் முகத்தை பார்த்ததும் அவனது கண்கள் குறுகுருவென்று இவரை பார்த்தது. பார்த்தவுடன் மெய்மறந்து சிலை போல இருந்தார் துளசிதாசர். அந்த இளைஞன் இவருடைய கையில் இருந்த கோபி சந்தனத்தை தன் கட்டை விரலால் எடுத்து தன் நெற்றியில் வைத்துக்கொண்டு அவருடைய நெற்றியிலும் வைத்தான். தன்னுடன் வந்தவனுக்கும் வைத்தான். அப்போது அவர்கள் உட்கார்ந்திருந்த படித்துறைக்கு அருகே இருந்த மாமரத்தில் ஒரு கிளி கூவியது. சித்திரக்கூடத்து கரையில் சாதுக்கள் கூட்டம். துளசிதாசர் சந்தனம் குழைக்கிறார், ராமன் திலகமிடுகிறார் என்று கூவியது. துளசிதாசர் கிளியின் சத்தத்தின் பொருளை உணர்ந்து திடுக்கிட்டு சுயநினைவுக்கு வந்தார். துளசிதாசரை, என் நெற்றியில் நாமம் சரியாக இருக்கிறதா என்று கேட்டான் அந்த கருப்பு இளைஞன். ராமா, உனக்கு இதைவிட பொருத்தமான நாமம் ஏது என்று கதறிக்கொண்டே அந்த இரண்டு இளைஞர்களையும் கட்டி அணைத்து கொண்டார் துளசிதாசர். மறுகணம் ராமலட்சுமணர்கள் மறைந்தார்கள். ஸ்ரீராமஜெயம்.